உள்ளூர் செய்திகளை உலகளவில் தெரிந்து கொள்ள எங்களோடு இணைந்திருங்கள். My Velicham TV.
தமிழ் பள்ளியின் இடமாற்றம் சிறந்த முறையில் தீர்க்கப்படும், டத்தோஸ்ரீ சுந்தர்ராஜு கூறினார். தேசிய வகை ஜூரு தோட்ட தமிழ் பள்ளிக்கு வருகை புரிந்த பினாங்கு மாநில தமிழ் பள்ளிகளின் சிறப்பு குழு தலைவர் டத்தோஸ்ரீ சுந்தர்ராஜு சோமு தலைமை ஆசிரியர் ராஜராஜன் அன்பழகனிடம் தமது வருகையின் நோக்கம் கல்வி செயல்திறன், இணை பாடத்திட்ட சாதனைகளை பார்ப்பது, பள்ளியில் இருக்கும் வசதிகளை மதிப்பீடு செய்வதாகும் என்று தெரிவித்தார். பினாங்கு மாநில தமிழ் பள்ளி மேலாண்மை வாரியம் அடிப்படை வசதிகளுடன் கூடிய பகுதிக்கு பள்ளியை இடமாற்றம் செய்வதற்கும் தேசிய வகை ஜூரு தோட்ட தமிழ் பள்ளியின் பிரச்சினைகளுக்கு தீர்வு காண்பதற்கும் உதவிய பினாங்கு மாநில அரசுக்கு கல்வி அமைச்சர் YB Fadhlina Sidek நன்றி தெரிவித்துக் கொள்வதாக கல்வி அமைச்சரின் சிறப்பு அதிகாரி தியாகராஜ சங்கர நாராயணன் தெரிவித்தார். பேராக் மாநிலத்தில் அனைத்து காவல் நிலையங்களிலும் பாதுகாப்பு அதிகரிக்கப்படும். இனிவரும் காலங்களில் பேராக் மாநிலத்தில் செயல்பட்டு வரும் 16 மாவட்ட காவல் நிலையங்களில் IPD மற்றும் 107 காவல் நிலையங்களிலும் பாதுகாப்பு அதிகரிக்கப்படும் என்று பேராக் மாநில போலீஸ் படை தலைவர் Datuk Seri Mohamad Yusri Haji Hassan Basri கூறினார். அண்மைய காலமாக போலீஸ் நிலையங்கள் பொறுப்பற்றவர்களின் தாக்குதலை சந்திக்க வேண்டிய நிலைப்பாடு உருவாகிவிட்டது. அதன் அடிப்படையில் இனி பேராக் மாநிலத்தில் அதிகப்படியான பாதுகாப்பு திட்டங்கள் வரையறுக்கப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டார். குறிப்பாக இரவு மணி 10க்கு மேல் அதிக எண்ணிக்கையில் போலீஸ் படையினர் பணி செய்ய நியமிக்கப்படுவர். அத்துடன் மாவட்ட காவல் நிலையம் மற்றும் இதர காவல் நிலையத்தின் பாதுகாப்பு அம்சங்கள் துரிதப்படுத்தப்படும். காவல் நிலையங்களில் வேலி, வாசல், முன்புற கதவு மற்றும் சுற்றுச்சூழல் எந்நேரமும் பாதுகாப்பு அம்சங்களுடன் இருக்க அவ்வப்போது பரிசோதனைகள் மேற்கொள்ள திட்டமிடப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்தார். அது மட்டுமின்றி இனிவரும் காலங்களில் யாரேனும் காவல் நிலையத்திற்கு வந்தார்கள் என்றால் பாதுகாப்பு கருதி அவர்கள் பரிசோதனை செய்யப்பட வேண்டும். குறிப்பாக அவர்கள் கொண்டு வரும் பேக் மற்றும் இதர பொருட்கள். ஒவ்வொரு மாவட்ட போலீஸ் படை தலைவர் OCPD அடிக்கடி இவை அனைத்தும் முறையாக செயல்படுகிறதா என்ற பரிசோதனை செய்வது அவசியமாகும் என்று அவர் கருத்துரைத்தார். பொதுமக்களும் காவல்துறைக்கு நண்பர்களாக ஆங்காங்கே நடைபெறும் சட்டவிரோத செயல்கள் குறித்து தகவல் வழங்கி உதவுமாறு அவர் கேட்டுக்கொண்டார். சிசுவின் காது பரிசோதனை கருவியை கிரீன்டவுன் லாட்டரி கிளப் வழங்கி உதவியது. ஈப்போவில் உள்ள ராஜா பெர்மைசூரி பைனுன் பொது மருத்துவமனைக்கு 7 செவித்திறன் பரிசோதனை கருவிகளை வழங்கி உதவினர் Ipoh Green Town Rotary Club சங்கத்தினர். இந்த மருத்துவமனையில் இக்கருவியின் பற்றாக்குறை நிலைப்பாடு உருவாகி வந்தது. அதன் அடிப்படையில் இங்கு பிறக்கும் சிசுக்களின் செவித்திறனை பரிசோதிக்கும் நடவடிக்கைகள் தொடர வேண்டும் என்ற உன்னத நோக்கத்திற்காக இந்த கருவிகளை அன்பளிப்பு செய்துள்ளதாக Ipoh Green Town Rotary Club தலைவர் நாகராஜன் தண்ணீர்மலை கூறினார். செவித்திறன் விவகாரத்தில் சிசுக்களின் காதுகளை இந்த கருவியின் வாயிலாக பரிசோதனை செய்ய ஏதுவாக அமைகிறது. இத்திட்டம் வளரும் நாடுகளில் கட்டாயமாக அறிமுகம் செய்யப்பட்டு வருகிறது. குறிப்பாக சிசுவின் செவித்திறன் குறித்து 3 முதல் 6 மாதத்திற்குள் பரிசோதனை செய்வது அவசியமாகிறது. இதன் வாயிலாக ஏதேனும் பிரச்சனைகள் இருக்குமாயின் விரைவில் கண்டறிய முடியும் என்று அவர் குறிப்பிட்டார். இங்குள்ள ராஜா பர்மாய்சூரி பைனோன் மருத்துவமனையில் 2020ஆம் ஆண்டின் ஆய்வின் அடிப்படையில் 9876 சிசுக்கள் பிறந்துள்ளனர். அவற்றில் 4858, அதாவது 49.2% சிசுக்கள் மட்டுமே இந்த செவித்திறன் பரிசோதனை மேற்கொள்ளப்பட்டது. கருவிகள் பற்றாக்குறையால் மற்ற சிசுக்களுக்கு பரிசோதனை செய்ய இயலவில்லை என்று இந்த ஆய்வின் வாயிலாக அறியப்பட்டதாக அவர் தெரிவித்தார். இந்த மருத்துவமனைக்கு இரு வகையான மாறுபட்ட பயன்களை வழங்கும் கருவிகள் அன்பளிப்பாக வழங்கப்பட்டன.
அவற்றில் காது வரை கேட்கும் சக்தி இருக்கிறதா என்று அறிய 20,000 ரிங்கிட் மதிப்பிலான OAE எனப்படும் 5 கருவிகள் வழங்கப்பட்டன. இக்கருவி காது பகுதியில் சிசுவிற்கு கேட்கும் சக்தி உள்ளதா என கண்டறியக்கூடியது. மற்றொன்று 50,000 ரிங்கிட் மதிப்பிலான AABR எனப்படும் 2 கருவிகள் வழங்கப்பட்டது. இக்கருவி சிசுவின் மூளை வரை சென்று பரிசோதனை மேற்கொள்ளப்படக்கூடியது என்று தகவலை அவர் பகிர்ந்தார். இந்த மருத்துவமனையின் சுகாதார பிரிவின் தலைவர் டாக்டர் நூர் ஹஜாயினி ஹம்ரி இப்பிரச்சினைக்கு தீர்வு காணும் பொருட்டு Ipoh Green Town Rotary Club அதிகாரிகளை சந்தித்து குறிப்பாக ஹமில்ஜித் சிங் வாயிலாக உதவிகளை நாடினார் என்று அவர் கூறினார். இத்திட்டம் மனிதநேய அடிப்படையை கொண்டது. அதோடு சிசுக்களுக்கு மிகவும் அவசியமானதாகும். அந்த அடிப்படையில் அனைத்துலக மற்றும் உள்ளூர் கிளப்கள் ஆதரவு வழங்கினர். அதனால் உதவிகள் வழங்க புரிந்துணர்வு ஒப்பந்தம் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. பின் ரோட்டரி கிளப் மேம்பாட்டு வாரியத்தின் ஆசியோடு அங்கீகாரம் கிடைத்தது என்று அவர் மகிழ்ச்சிகரமாக தெரிவித்தார். இந்த நிதி உதவியின் உதவியோடு Ipoh Green Town Rotary Club 7 கருவிகளை வாங்கி ஈப்போ மருத்துவமனைக்கு அன்பளிப்பு செய்தது. தற்போது இந்த கருவிகள் மருத்துவமனையின் உடைமையாகவும் பராமரிக்கும் உரிமையும் வழங்கப்பட்டதாக அவர் குறிப்பிட்டார். இந்நிகழ்வின் நிறைவு விழாவில் கருவிகள் மருத்துவமனை தரப்பினரிடம் வழங்கப்பட்டது. இந்நிகழ்வின் சிறப்பு பிரமுகராக ரோட்டரி கிளப்பின் முன்னாள் மாவட்ட கவர்னர் சித்தி ஜுபைடா, டத்தோ டாக்டர் சுஸ்கில் ரத்தி மற்றும் இதர மருத்துவர்கள், ரோட்டரி கிளப் வாரிய குழுவினர் மற்றும் அதிகாரிகள் கலந்து சிறப்பித்தனர்.
தீப வெளிச்சம் வாழ்த்துக்கள். தீப வெளிச்சம் வாழ்த்துக்கள்.
தீபம் வெளிச்சம் சிறப்பாக வெற்றிகரமாக வெளிவந்து காலத்தால் நிலைத்து நிற்க வேண்டும் என்று வாழ்த்துகிறேன். இதனுடைய நிர்வாக ஆசிரியர் வெளியீட்டாளர் கணபதி அவர்கள் இந்த துறையில் ஏதாவது சாதிக்க வேண்டும் என்கின்ற முனைப்போடு 10-15 ஆண்டுகளாக தொடர்ந்து முனைந்து வருகின்றார். அவருடைய முயற்சிகள் வெற்றி பெற்று தமிழ் ஊடகத்துறையில் இந்த வெளிச்சம் ஒரு தீபமாக நிலைபெற வாழ்த்துகிறேன். நன்றி.
வணக்கம், நான் சீராகி. myveliccham.com வந்து ஒரு புத்தக வடிவில் தீபாவளி மலர் மை வெளிச்சம் கொண்டாடுறாங்க. இந்த தீப வெளிச்சம் இந்த ஒரு அருமையான ஒரு தீபாவளி மலர் தயாரிப்பு இது. நீங்கள் கண்டிப்பாக எல்லா தமிழர்களும் இந்த தீபாவளியை கொண்டாடுறதுக்கு இந்த புத்தகத்தை வாங்கி ஆதரவு கொடுக்கணும்.
வெளிச்சம் வெளியிடும் தீபாவளி சிறப்பு மலரை வாங்கி ஆதரவு கொடுக்கும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நான் மதியழகன், தான் ஸ்ரீ புத்தக விருது பரிசு பெற்றவர்.
Facebook, Twitter, TikTok, இன்ஸ்டாவில் இணைய மறவாதீர்கள். My news, my media, my Velicham TV.